மீட்சிய தமிழர் எழுச்சி எங்கள் மொழி ஞாயிறு தாத்தா தேவனைய பாவர் எங்களுக்கு முன்வைச்சு கற்றுக் கொடுத்து முழக்கம் தமிழ் மீட்சம் வென்றாக வேண்டும் தமிழ் ஏ

சரி வா அவருக்கு என்ன வா வாடா அப்படிப்பட்ட எங்களுடைய தாய்மொழியை சிதைத்து அழிக்க எந்த கொம்பாதி அம்மன் நினைத்தாலும் மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுமதிக்க முடியாது என் மொழி என்பது உலகத்தில் ஆக சிறந்த இலக்கிய வளமை கொண்டது கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் உலகில் ஆக சிறந்த இலக்கியங்களை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி தன் இலக்கியங்களை படிக்கிற வாய்ப்பு பெற்ற ஒரே ஒரு இனம் உலகில் உண்டென்றால் அது தமிழர்கள்தான் என்று கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா பதிவு செய்கிறார் அதில் அடுத்த வரை பதிவு செய்கிறார் அந்த தமிழ் என் தாய்மொழியின் தாய் என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்கிறார் அப்படிப்பட்ட எங்கள் மொழியை சிதைத்து அழிக்க இந்தி இந்தி மொழி நினைக்குமானால் அன்பிற்குரிய தமிழ் தம்பிதங்கைகளே எங்கள் பேச்சை உற்று நோக்குகிற அறிஞர் பெருமக்களே பல்வேறு மொழி வழி தேசியனங்களை கொண்ட நாடு இது ஒரு ஒன்றியம் ஒரு ஐக்கியம் நான் தமிழன் அவர் தெலுங்கன் அவர் கன்னடர் அவர் மலையாளி அவன் பீகாரி அவன் குஜராத்தி அவன் மராட்டி அவன் போஜ்பூரி எல்லோரும் சேர்ந்து இந்தியா என்ற நாட்டுக்குள் ஒரு நாட்டின் குடிமக்களாக வாழ்கிறோம் என் நேஷனாலிட்டி தமிழ் என் சிட்டிசன்ஷிப் இந்தியன் நான் தமிழன் அது என் தேசிய அடையாளம் நான் இந்தியன் என்பது என் குடி அடையாளம் நான் இந்திய நாட்டின் குடிமகன் அவ்வளவுதான் ஆனால் ஒரே மொழி ஒற்றை மொழி இந்திய ஆட்சி மொழி என்று திணித்தால் இங்கே பல நாடுகள் பிறக்கும் பல மொழிகள் ஆட்சி மொழி என்று இருந்தால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும் இந்தி மட்டும்தான் ஒரே மொழி இந்தியாவின் மொழி என்று திணித்தால் இங்கே பல நாடுகள் பிறக்கும் அதை எந்த கொம்பாதி கொம்பனும் தடுக்க முடியாது அது தேவையில்லாத வேலையை செய்ய பிரிவினையை தூண்டுவது தேசப்பற்றை குலைப்பது இறையாண்மையை சிதைப்பதெல்லாம் யார் என்று பாருங்கள் காவிரியில் எனக்கு ஒரு சொட்டு தண்ணீர் பற்றி எனக்கு உரிய நீரை பெற்றுத்தர முடியாத நீங்கள் இறையாண்மை பேசுவது தேச ஒற்றுமை பேசுவது சகோதரத்துவம் சமத்துவம் வேற்றுமையில் ஒற்றுமை என்று பேசுவதெல்லாம் எவ்வளவு வேடிக்கையானது என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தங்கிகள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள் என்னுடைய வளம் எல்லோருக்கும் ஏன் தமிழன் பேரன்பும் பெருந்தன்மையும் கொண்டவன் என்னுடைய நறுமணம் பெற்றோர் எல்லோருக்கும் என்னுடைய நெய்வேலி பழுப்பு மின்சாரம் எல்லோருக்கும் என்னுடைய அணு உலை மின்சாரம் அழிவு எனக்கு பயன் எல்லோருக்கும் என்னுடைய அனல் மின்சாரம் எல்லோருக்கும் அழிவு எனக்கு எல்லோருக்கும் நீங்கள் எண்ணூரில் வந்து பாருங்கள் அனல் மின்சாரத்தில் இருந்து வெளிவருகிற அந்த உலர் சாம்பலை என் மக்கள் சுவாசித்து எத்தனை பேர் நோயால் இறக்கிறோம் ஆனால் பயன் உங்கள் எல்லோருக்கும் எப்படி இருக்குது ஒரு நிலத்தில் நாம் அவரங்குலை கொழிஞ்சி செடி இப்படி பல்வேறு செடிகளை வெட்டி போடுகிறோம் சனப்பை புல் இதெல்லாம் வளர்த்து வெட்டி போடுறோம் ஏன் அது செடிதான் உயிர் தான் ஏன் இன்னொரு செடி நல்லா வளர்வதற்கு உரமாக அந்த செடிகள் விழுகிறது அப்படி இந்த இனங்கள் எல்லாம் நன்றாக வாழ்வதற்கு தமிழ் இனம் விழுவது எவ்வளவு காலத்துக்கு விழுவது நான் ஒரு ரூபாய் மத்திய அரசுக்கு கொடுத்தால் இருபத்தி எட்டு காசு திருப்பி தருகிறது அதே பீகாரும் குஜராத்தும் மகாராஷ்டிராவும் ஒரு ரூபாய் கொடுத்தால் மூன்று ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்கிறது இந்திய பொருளாதார நாட்டின் பொருளாதாரத்தை நிறைப்பதிலே முதல் பங்கு மகாராஷ்டிரா இரண்டாவது மாநிலம் நான் மூன்றாவது மாநிலம் கர்நாடகா ஆனா எங்களுக்கு என்ன உரிமை தந்திருக்கிறது ஒன்றும் இல்லை ஒன்றுங்கிறது நீ மருத்துவ கல்லூரி ஆரம்பிக்கமா அவன் போய் மண்டிட்டு நிக்கணும் இந்த மானங்கட்ட நிலைமையை ஒழிக்கணும்னா ஒன்றா இருக்கு மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி மாநிலங்கள் உரிமைகள் பாதுகாக்க விடணும்னா ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்தியாவை பாரதிய ஜனதா ஆள்வது விட்டா காங்கிரஸ் ஆள்வது இந்த துயரத்தை துரத்தி துரத்தை அடிக்கணும்டா தமிழ்நாட்டுக்குள்ள பி அப்படின்னு அடிச்சிருந்தோம் யாவனையும் விழப்படாது இங்கே நல்லா கவனிச்சிக்கவேங்கிற ராத்திரிக்கு பேசுகிறேன் நீ விவரமாக பேசுகிறேன் பாரு நல்லா பேசுகிறேன் பாரு இப்போ வெயில் அறிவுச்சு நான் நிற்பேன் நான் காட்டு மில் காட்டு வெல் முல் வெட்டி களை எடுத்து கரும்பு வெட்டி வேலை செஞ்சாலும் ஆடு மாடு மேய்ச்சுவன் இந்த மனுஷன் டாக்டர் பெரிய குடும்பத்து பையன் எனக்காக வந்து வெயில் நின்று கிடக்கிறாரு அப்படிதான் நமக்கு ஏதாவது காய்ச்சல் தலைவலின்னா வைத்தியம் பார்த்து அப்படி அவருக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நமக்கு தெரியாது வைத்தியம் அதனால் அவர் நம்மளை காப்பாற்ற வந்து அவரை காப்பாற்ற ஆள் தேட முடியாது அதனால நான் சொல்கிறத உள்வாங்க ராத்திரி இருக்கு கச்சேரி நல்லா கேட்டுக்க இவங்கெல்லாம் ஒழிச்சிடணும் இந்திய கட்சின்னு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஸ்டேட்டுக்கு வரக்கூடாது அவன் போடா போ போய் அங்கே போ அங்கு போ அப்படின்னு ஒரே வழிதான் இருக்குது நாம் வளர்வது வெல்வதை தவிர இவங்களை தற்காத்து தடுத்து தமிழர் நிலத்தை வளத்தை மக்களின் நலத்தை காப்பாற்ற உன் மொழியை மீட்சுற வைத்து அதை காப்பாற்ற நாதி கிடையாது நாதி கிடையாது இப்போ புரிஞ்சுக்க நாதி கிடையாது அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் அன்பு உடன் பிறந்தார்கள் எங்கள் பேச்சுக்களை உற்றுக்க கவனிக்கிற என் தமிழ் சமூக சொந்தங்கள் என் அன்பு உடன் பிறந்தார்கள் இந்த மண்ணின் மக்கள் எல்லோரும் இந்த பிள்ளைகள் தன்னலமற்று நிற்கிற தனித்து நிற்கிற துணிந்து நிற்கிறோம்ல ஒரு களத்தில் ஒருத்தர் துணிச்சல் வேணும்ல இப்போ ஒரு இடத்துல சண்டைக்கு போகிறான் ஏப்பா ஏய் நீ வாப்பா ஏ கூட வாப்பா ஏய் நீ நீனு வாப்பா நீனு வாப்பா ஏய் நீனு வாப்பா இவன் வீரனா கோளையா வாழட்டும்டா எத்தனை பேர் வரான் பாப்பம்டா வாடா என்று ஒரு ஆள் போறான் பாரு அவன் தான் நச்சிங்க அவன் தான் வீரன் இந்த கூட்டம் சண்டைக்கு வர்றமே கோளை அது தெரியுமில்ல உனக்கு எல்லாம் புளி வருது புளி வருது எல்லாரும் என் மேலே ஏறி படுத்துக்கிறங்கன்னு ஒருத்தன் படுத்துக்கிட்டான் கீழே புலி வருது புலி வருது வாங்க கடிச்சு போகிற நான் கீழே போய் எல்லோரையும் மேலே ஏறி படுத்துக்கிறீங்கன்னு கீழே படுத்துக்கிட்டாங்க பாதுகாப்பாக இதுதான் திமுக இதுதான் அதிமுக இதுதான் பிஜேபி இந்த திரத்தி வருதுல அந்த புலி யாரு நினைக்கிற அதுதான் நான் அதுதான் நான் எனக்கு பயணிகிட்டு தான் இல்லை ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறிப்படுத்துக்கிட்டே இருக்கிறான் இருக்கட்டும் ஏப்ரல் பத்தொன்பதேதி எத்தனை பேர் இதே வழியில் சாகிறான்னு தெரிய புதில்லை அண்ணே அன்றைக்கு இருக்குல்ல அன்றைக்கு இருக்குல்ல காட்டங்காட்ட நீ சின்னத்தை எடுத்துட்ட அப்படி நெருக்கடி கொடுத்து என்ன விட்டா பயந்து பயந்துபடுத்துருவான்ட்டு இருபது நாடுகளை எதிர்த்து சண்டை ஓட்ட வீரனின் பிள்ளைகள் நாங்கள் சும்மா இதெல்லாம் நீ அவருக்கு தான் பண்ண இந்திய கடலுக்குள்ளே போன எல்லா ஆயுதத்தையும் தடுத்து நிறுத்தின துரோக கருணாநிதி கடலிலே இறுக்கி மூடி ஒரு ரத்த பொட்டலம் கூட போகாமல் என் மக்களுக்கும் என் தலைவனுக்கும் சேராம தடுத்த பச்சை துரோகி கருணாநிதி ஆ மேலே இருந்த என் இனத்தை கொண்ட படுபாதகம் இந்த காங்கிரஸ் போரை தடுத்து நிறுத்துற உயரத்தில் இருந்தவ இந்த பிஜேபி அதிமுக இவங்களை ஒழிக்காம உன் இனத்துக்கு உரிமை ஏது உணர்வு ஏது உயிர் ஏது பாதுகாப்பு எது கொல்லணுவிங்களே தேர்தல் களத்தில் வச்சு ஒத்த ஓட்டு இல்லைன்னு எல்லாம் நாசம் பண்ணுவீங்களே

ஆனால் இதில் தமிழன் இனத்திற்கு தமிழ் இனத்திற்கு தமிழ் நிலத்திற்கு தீங்கு என் தீங்கான சிந்தனையோடு அவன் உரிமையை பாதுகாக்காது அவன் உணர்வை மதிக்காது உள்ளே நுழைந்தால் முடியாது என்கிற நிலையை மதிக்கால் சரியானது பாதுகாப்பு வளர்ச்சி அதை புரிஞ்சுக்கணும் அந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வரணும் இல்லைன்னா மாண்டு போவாய் வழி கிடையாது எல்லாவற்றையும் சரி செய்ய உனக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு இந்த மைக்கு எதேதோ சின்னமா கொடுத்தான் கடைசியாக இதை எந்த பையில நம்ம இல்லாம பேச முடியாது பேச முடியும் தாமரைக்கு ஓட்டு கேட்குற தம்பியும் சரி சூரியனுக்கு ஓட்டு கேட்குற ஐயா தம்பியும் சரி ரெட்டலைக்கு போடுங்க ஐயாவும் சரி என் சின்னத்தை கையில் வச்சு தான் இது சின்னம் இல்ல அப்படின்னு நினைக்கும் போது சீமான் முகம் வரும் ஐயோ அப்படி அவனுக்கு விவசாய கொடுத்துருக்கலாமே அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட சின்ன கலங்கி நிக்காத பொண்ணு ஒதுங்கி நிக்காத கண்டகண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத உலக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் ஏ உலகி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் நாளோரும் பாடுவட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் நாளோறும் பாடுவட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யார்க்கும் ஓட்ட போட்டு ஓட்டாண்டி ஆகி விட்டோம் இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறு இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போறப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிற்காத சின்னம் கண்டு கலங்கி நிற்காத உலக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே உலக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உரிமையிழந்து ஒடுங்கி கிடக்கிற உழைக்கும் மக்களே உங்கள் உரிமைக்காக ஓங்கி ஒழிக்கும் குரலாக எங்கள் ஐயா மருத்துவர் கருப்பையா அவர்கள் இருப்பார்கள் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை இந்த மாய்க்கு சின்னத்திலே அழுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள் இந்த மயக்க சின்னத்தில் அழுத்தி இதுவரை உங்களை துரத்தி துரத்தி வருத்தும் துன்பங்களை துரத்தி நீங்கள் விடுவி பெற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன் பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்குடி சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ்